ட்வீஸ் அப்படின்னு என்ன ஸ்வீட்டா? இல்லை, இது ஒரு ஸ்வீட்டான திட்டத்தை தமிழ்நாடு கவர்மெண்ட் கொண்டு வந்திருக்குது. ட்வீஸ் அப்படிங்கிறது Tamil Nadu women entrepreneurship empowerment scheme. இந்த அற்புதமான ஸ்கீமில் ஒரு லட்சம் பெண் தொழில் முனைவோர்களை உருவாக்குற முதல்வரோட கனவு திட்டம் தான் இது. இதில் இருபத்தஞ்சி பர்சன்ட் மானியம், கொலாட்ரல் இல்லாமல் பத்து லட்சம் ரூபா வரை சிறு தொழில் செய்வதற்கு கடன் கொடுக்கின்றார்கள். பெண் தொழில் முனைவோர்கள் இதை பயன்படுத்தி கொள்ளலாம். அற்புதமான திட்டத்தை பயன்படுத்திக்கிங்க. பாக்குமட்டை தட்டுக்கள் உற்பத்தி திட்டமாக இருந்தாலும் சரி, வாழைநார் கைவினை பொருட்கள் உற்பத்தி திட்டமாக இருந்தாலும் சரி, வெட்டிவேறு பவுடர் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இன்னும் நிறைய விஷயங்கள் உள்ளடங்கி இருக்குது. அதில் பத்து லட்சம் ரூபாய்க்குள்ள உங்களுக்கு தொழில் செய்ய முடியும். ஆர்வம் இருந்ததுன்னா, தில் இருந்ததுன்னா, ரிஸ்க் எடுக்க தயார்னா இறங்குங்க. இது ஒரு பொற்காலம். என தமிழ்நாடு அரசாங்கம் ஒரு லட்சம் பெண் தொழில் முனைவோர்களை உருவாக்க போகின்றது. அந்த திட்ட நடைமுறைகளை பற்றி இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்க, உங்களுக்கு அந்த டீட்டெயில்ஸ் அனுப்பிச்சு வைக்கிறோம்.